இவ்வளவு நாளா இந்துக்கள் மேலதான் கை வச்சிட்டு இருந்தீங்க, இப்ப இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்து தலைவர் மேலேயே கை வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னதான்ப்பா உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்படியே போச்சுன்னா வங்கதேசத்துல இந்துக்களுக்கு பாதுகாப்பே இருக்காது போலயே. இப்படிதாங்க நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வங்கதேசத்துல நடக்கிற ஒரு சம்பவத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன வங்கதேசத்துல நடந்திருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். எப்ப வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்தாங்களோ அப்பவே வங்கதேசத்துல இந்துக்களுக்கு உண்டான பாதுகாப்பே போயிடுச்சுங்க. ஏன்னா அங்க மாத்தி மாத்தி சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு எதிராக நம்ம இந்தியாவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இப்ப வங்கதேச அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இஸ்கானோட செக்ரட்டரியா இருக்கிற சின்மாய் கிருஷ்ணதாஸை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு கைது வங்கதேசத்திலே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவர் வந்து இந்த அமைப்போட ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா வந்து இருந்திருக்காரு, நிறைய முக்கிய பொறுப்புகள்ல வந்து இருந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் நிறைய அவதூறுகளை வந்து பரப்பியிருக்காருன்னு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவர் அரெஸ்ட் பண்ண கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே என்ன வந்து ஆயிருக்கு அப்படின்னா, bangladesh சோசியல் மீடியால இஸ்கானுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் வந்திருக்கு. அங்க உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்கான் அமைப்பு சாதாரண அமைப்பு இல்லப்பா, இஸ்கான் வந்து அப்படியே வங்கதேசத்துக்குள்ள நுழைஞ்சு இந்தியாவோட ஏஜென்ட்டா வந்து செயல்படுறாங்க, அதனால இஸ்கானை வந்து பேன் பண்ணணும், இஸ்கான் வந்து மணி லாண்டரிங் பண்றாங்கன்னு இது மாதிரி இஸ்கானுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் சமூக வலைதளத்துல வந்து பரவி இருக்கு. ஸோ கரெக்டா இந்த மாதிரி விஷயங்கள் வந்தோடனே இந்த சமயத்துல இஸ்கானோட மாங்க் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டு வந்துட்டு இருக்குங்க. இவங்க இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணவுடனே வங்கதேசத்துல உள்ள இந்துக்கள் இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நாங்க சாதாரணமா ஏத்துக்க மாட்டோம், முத எங்க மேல தாக்குதல் நடத்திட்டு இருந்தீங்க, இப்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ண இந்து தலைவரையே வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவரை ரிலீஸ் பண்ற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம்னு மிகப்பெரிய போராட்டத்துல வந்து ஈடுபட்டுட்டாங்க. அதுலயும் போராட்டம் பண்றவங்களோட பெரிய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, இவருக்கு கூடிய சீக்கிரம் வந்து பெயில் கொடுக்கணும், நீங்க இவருக்கு பெயில் கூட கொடுக்காம ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க, இதை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு பெரிய போராட்டத்துல வந்து களமிறங்கி இருக்காங்க. இப்ப அந்த போராட்டத்துல வெடிச்ச வன்முறையில ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் bangladesh போலீசார் வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்ப எவ்வளோ பெரிய பிரச்சனைய வங்கதேச இடைக்கால அரசு உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்க. சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் நடந்துச்சு, அந்த ஒரு தாக்குதலை எதிர்த்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, இந்துக்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணியும் சிறுபான்மையினருக்காண்டி சப்போர்ட் பண்ணியும் பேசிட்டு இருந்த இவரை போய் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் எவ்வளோ பெரிய ஒரு தவற வங்கதேச இடைக்கால அரசு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சரியான ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டே வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதுல நம்ம இந்தியா தரப்புல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இப்ப வங்கதேசத்துல இந்துக்களோட பாதுகாப்பே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மாத்தி மாத்தி வங்கதேசத்துல தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த தாக்குதலுக்கு எதிராக அமைதியா குரல் கொடுத்துட்டு வந்த கிருஷ்ணதாஸ் அவர்களை போய் நீங்க அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்களே, இதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த ஒரு விஷயத்துல வங்கதேச அரசாங்கம் சரியான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இவர் அரெஸ்ட் பண்ணது பெரிய தவறு, இதை நாங்க எக்காரணத்து கொண்டு ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா தரப்புல என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, வங்கதேசத்துல நாளுக்கு நாள் என்ன பிரச்சனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத நாங்க நல்லாவே நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்கோம். எப்ப வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்தே மைனாரிட்டிஸ்க்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரு தாக்குதலுக்கு மத்தியில இப்ப இவரை வேற நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிருக்கோம். இப்ப இதுக்கு வங்கதேசம் தரப்புல என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்தியா இந்த விஷயத்துக்கு எதிராக பொங்கி இருக்கிறத நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். தேவையில்லாம எங்களோட உள்நாட்டு விவகாரத்துல இந்தியா வந்து தலையிட்டு இருக்காங்க, இதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? இந்த மாதிரிலாம் இந்தியா பேசவே கூடாது, இது எங்களோட உள்நாட்டு விவகாரம், இது மாதிரி எங்களோட இன்டர்னல் அஃபேர்ஸ்ல இந்தியா தலையிட்டுட்டே இருந்தாங்க, இதனால இந்தியா வங்கதேச உறவுகள்ல விரிசல் விழுக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்தியா வந்து எங்களை பத்தி ஏதாவது கமெண்ட் சொல்லணும் அப்படின்னா நீ கொஞ்சம் பார்த்துதான் வந்து சொல்லணும்னு இது மாதிரி வங்கதேசம் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு எம்புட்டு காண்டாகுது. ஏதோ இந்திய வங்கதேச உறவுல விரிசல் விழுகுன்னு சொல்றாங்களே, இப்ப மட்டும் என்ன நட்பு பாராட்டிட்டா இருக்காங்க? எப்ப ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்தாங்களோ அப்ப இருந்தே நம்ம இந்தியா பண்ண நன்றியை மறந்து இந்தியாவை எட்டி உதைச்சிட்டு பாகிஸ்தான் கூட வங்கதேசம் கைகோர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இந்தியாவை பார்த்து நீங்க இப்படிலாம் வந்து சொல்லாமா? நாங்க என்ன உங்க நாட்டு உள்நாட்டு பிரச்சனையா தலையிட்டோம்? நாங்க உள்நாட்டு பிரச்சனையில தலையிடக்கூடாதா அப்படின்னா அப்ப ஏன் அங்க உள்ள சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கொடுக்காம அலட்சியமா வந்து விடுறீங்க? நீங்க பண்றது சரியா? எவ்வளோ தடவை நாங்களும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அங்க உள்ள மக்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியே இல்லை, மாத்தி மாத்தி தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குன்னு எவ்வளோ தடவை பேசும்போதும் அந்த தாக்குதலை பத்தி பேசாம வங்கதேசத்தோட இடைக்கால அரசு நம்ம வைக்கிற கிளைமை மறுக்கிறதுலே குறியா வந்திருக்காங்க. ஏன்னா இதை அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பிரதமர் மோடி அவர்கள் கூட இதை பத்தி இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் மெனக்கட்டு bangladesh ஓட தலைவர் யுனஸ் கால் பண்ணி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மோடிக்கு கால் பண்ணி, இதோ பாருங்க இந்தியாவில சும்மா சும்மா வங்கதேசத்தை பத்தி தவறாவே கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க, இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாதுன்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி கருத்தை தான் வங்கதேசம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வங்கதேசத்துல சிறுபான்மையினருக்கு எதிராக எந்த விதமான தாக்குதலும் நடக்கலையா? இதை இவங்கனால ப்ரூவ் பண்ண முடியுமா? இதை இவங்கனால ப்ரூவ் பண்ண முடியல. அந்த விஷயத்த அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு தான் இவங்க ட்ரை பண்றாங்க. யாராவது இதை பத்தி பேசிட்டா போதும், உடனே நீங்க எதுக்கு இதை பத்தி பேசுறீங்க, இது எங்க நாட்டு உள்நாட்டு பிரச்சனை, இதுல தலையிடக்கூடாதுன்னு அப்படியே அவங்க வாயை வந்து அடைச்சிடுறாங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்பவும் வங்கதேசம் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லும் போது, சரிப்பா இந்த கிருஷ்ணதாஸ் அவர்களை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு, எதுக்கு இவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்துக்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் இவரை குற்றவாளி மாதிரி ட்ரீட் பண்ணி இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. என்னன்னா, வங்கதேசத்துல சிறுபான்மையினருக்கு எதிராக என்ன மாதிரி தாக்குதல் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இந்த ஒரு விஷயத்தை பத்தி அடுத்த அமெரிக்க அதிபர் ஆக போற ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. வங்கதேசத்துல நடக்கிற இந்த ஒரு கொடூரமான தாக்குதலை என்னால எக்காரணத்தை கொண்டு ஏத்துக்கவே முடியாது, ரொம்ப மோசமான விஷயத்த வங்கதேசத்துல பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு இது மாதிரி ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டை வந்து ட்ரம்ப் வந்து கொடுத்தாருங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்துருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த கிருஷ்ணதாஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களை ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காரு. பரவாயில்ல, ட்ரம்ப் அவர்கள் இந்துக்களுக்காண்டி இவ்வளவு தூரம் குரல் கொடுத்திருக்காருன்னு அவரை ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காரு. ஏன்னா இப்ப உள்ள அமெரிக்க அரசாங்கம் வந்து bangladesh க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அங்க உள்ள சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதலை கண்டிக்கிற விதமாவே எதுவுமே அவங்க பேசவே இல்லை. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொன்னவனே இவர் வந்து அதை பெருமையா வந்து பேசியிருக்காரு. இப்ப இதனாலதாங்க வந்து வங்கதேச அரசாங்கம் கடுப்பாயிட்டாங்க. அதை எப்படி நீங்க வந்து ட்ரம்ப்பை வந்து பெருமையா வந்து பேசலாம், இது தப்பு இல்லையா? ஏன்னா வங்கதேசம் பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் மேல செம்ம கான்ல வந்து இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து வின் பண்ணவனே வங்கதேசத்துல நிறைய மக்கள் ட்ரம்ப்போட வெற்றியை வந்து கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் ட்ரம்ப்போட வெற்றியை வந்து கொண்டாடினாங்களோ அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயில வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை தான் வங்கதேச அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வங்கதேசத்துல நடக்கிற பிரச்சனையை பத்தி வேற எந்த நாடும் வாயை திறந்து பேசிடக்கூடாது. அப்படியே ஏதாவது ஒரு நாடு பேசினாலும் அந்த நாடுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா அந்த நாட்டு மக்கள் எதையுமே வந்து பண்ணக்கூடாது. அது மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அரெஸ்ட் பண்றது, அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது, இது மாதிரி வேலைகளை தான் வங்கதேசம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப்பை பெருமையா பேசினவங்கனே இவங்களுக்கு என்ன கடுப்பாச்சுன்னு தெரியல. இதனாலதான் இவர் மேல நடவடிக்கை எடுக்கும் விதமா இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கைது பண்ணிட்டு இந்த கைதை பத்தி வங்கதேச அரசாங்கம் எதையுமே வாயை திறந்து பேசாம இருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துது. இப்ப இதுக்கப்புறம் வங்கதேசம் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இவங்க மட்டும் இதே மாதிரியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்தியா வங்கதேசம் மேல செம்ம காண்டாயிருவாங்க. தேவையில்லாம இந்தியாவோட கோபத்தை சம்பாதிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வங்கதேசத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமாவது புரிஞ்சு நடந்துக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.